ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டெய்லி டெஸ்ட் தான் வந்து நம்ம லைவ் டெஸ்ட் வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? அதில் சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்ஸை பொறுத்தவரையிலும் சிக்ஸ்த்து புக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ டென்த்து புக்கே வந்து நம்ம வந்து முடிக்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப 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 ஒரு மகிழ்ச்சியான விஷயம். So thank you so much guys. Sixth புக்லேருந்து கூட வந்து நிறைய பேர் வந்துட்டு இருக்கீங்க. இப்போ டென்த்து புக்கை வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், முடிச்சிட்டோம். ஜிஎஸ் பார்த்து ஜென்ரல் ஜென்ரல் ஸ்டடீஸை. ஸோ எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னா மிகப்பெரிய விஷயங்க சிக்ஸ் டு டென்த்து புக்கை முடிக்கிறது. ஓகேங்களா? சரி, நம்ம இது இந்த வாரத்துக்கான டெஸ்ட் ஷெடியூல் என்ன அப்படின்றத அந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மார்னிங் ஐந்து மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவு பார்த்துட்டு இருக்கோங்க. ஈவினிங் நைன் தேர்ட்டிக்கு பொறுத்தவரையிலும் தமிழ் பார்த்துட்டு இருக்கோம். இதுதான் வந்து இப்போ வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதை வந்து நான் இப்போ மார்னிங் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பொது அறிவு தான். நம்ம மா ஈவினிங் நைன் தேர்ட்டி அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தான் வந்து டெஸ்ட் போயிட்டு இருக்கு. தமிழை பொறுத்தவரையிலும் திருக்குறள், புது சிலபஸில் திருக்குறள் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி பத்து அதிகாரங்கள் வந்து பார்த்துட்டோம். இரண்டாவது பத்து அதிகாரங்கள் தான், இருபது அதிகாரங்கள், இரண்டாவது பத்து அதிகாரங்கள் தொடங்கியிருக்கோம், போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா? சரிங்க. அடுத்தடுத்த வாரங்களில் என்னென்ன தேர்வுகள் என்ன என்னைக்கு நடக்க போகுது, எப்படி நடக்க போகுதுன்றதை வீடியோக்குள்ள பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுவும் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன போல் மார்னிங் ஐந்து மணி அப்படின்னா எப்பவுமே ஜிஎஸ்ங்க, ஈவினிங் நைன் தேர்ட்டி அப்படின்னா எப்பவுமே தமிழ். இது வந்து மாற போகிறதுல இது நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்போங்க ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை மாலை ஐந்து காலை ஐந்து மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து பொருளியல் ஆல்ரெடி ஒரு ஒரு பாடம் நம்ம வந்து பார்த்துட்டோம். மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி அதை நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்த பாடமா என்ன, உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம். என்னதுங்க? உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம் அப்படின்ற ரெண்டாவது யூனிட் தான் நம்ம என்ன பண்ண போறோங்க, பார்க்க போறோங்க. ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே சொன்னதான் ரெண்டாவது யூனிட் பார்க்கணும் அப்படின்னா முதல் யூனிட் ஒரு ரிவிஷன் பண்ணிட்டு தான் ரெண்டாவது யூனிட் பார்ப்போம். அப்போ முதல் யூனிட் நீங்கள் படிச்சுட்டு என்ன பண்ணலாம், ரெண்டாவது யூனிட் வந்துடலாம். சப்போஸ் இந்த வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்க, யாருன்னா புதுசாக நம்ம சேனலுக்கு வரீங்க, நான் லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணதில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம், ஸோ முதல் யூனிட்டையும் படிச்சுட்டு ரெண்டாவது யூனிட்டையும் படிச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா முதல் யூனிட் ரிவிஷனே அட்டன் பண்ணிட்டு நீங்கள் செகண்ட் யூனிட் வந்து பார்க்க கண்டினியூ பண்ணிடலாம். ஓகேங்களா? சரிங்க. அதே ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நைன் தேர்ட்டிக்கு நம்ம தமிழ் தான் வந்து ஈவினிங் பார்த்துட்டு இருக்கோம். அதை பொறுத்தவரை நம்ம திருக்குறள் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ திருக்குறளை பொறுத்தவரை நம்ம ஆல்ரெடி அன்புடைமை பார்த்துட்டோம். அதனோட தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா கல்வி, இது ரெண்டுத்தையும் வந்து பார்த்து முடிச்சதால நடுநிலைமை அப்படின்றத நம்ம வந்து அடுத்து பார்க்க போறோம். ஓகே, அதிகாரம் எதுங்க, நடுநிலைமை அப்படின்றத வந்து நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். அடுத்து ஏழாம் தேதி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஐந்து மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஜிஎஸ் தான். பொருளியல் டென்த்து பொருளியல் இருக்கக்கூடிய மூன்றாவது பாதமான உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து, உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து அப்படின்ற பாடம் தான். ஏற்கனவே சொன்ன போல முதல் ரெண்டு பாடங்களை அங்கே ரிவிஷன் பண்ணிட்டு தான் அப்புறம் இந்த பாடத்தை நம்ம வந்து பார்ப்போங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அதே ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஈவினிங் நைன் தேர்ட்டிக்கு இங்க கூடா ஒழுக்கம். ஓகேங்களா? அடுத்த அதிகாரமான கூடா ஒழுக்கம் இதுவும் அப்படிதாங்க. ஸோ இதுக்கு முன்ன பார்த்த அதிகாரங்களை ரிவிஷன் பண்ணிட்டு தான் இந்த அதிகாரத்துக்கு வருவோம். இப்போ நடுநிலைமை, அன்புடைமை, கல்வி இதெல்லாம் ஒரு ரிவிஷன் போல அப்படி லைட்டாக கொடுத்துட்டு வந்துட்டு அங்கே வருவோம், கூடா ஒழுக்கத்துக்கு வந்து வருவோம். ஓகேங்களா?
அப்போ அடுத்து வந்து இந்த அதிகாரம். அதுக்கப்புறம் பாருங்க, எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஐந்து மணிக்கு பொறுத்தவரையிலும் டென்த்து பொருளியல் இருக்கக்கூடிய அடுத்த பாடமான அரசாங்கமும் வரிகளும். ஓகேங்களா? டென்த்து பாடத்துல அரசாங்கமும் வரிகளும் அப்படின்ற பாடம் தான் நம்ம என்ன பண்ண போறோங்க, பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ இது முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ண போறோம், அதே எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஈவினிங் நைன் தேர்ட்டிக்கு பொறுத்தீங்க அப்படின்னா கல்லாமை என்ன அதிகாரம் பார்க்க போறோம், அடுத்த அதிகாரமான கல்லாமை அப்படின்ற அதிகாரம் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. அடுத்து ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஓகேங்களா? ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டென்த்து பொருளியல் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் தொழில்துறை தொகுப்புகள், தமிழ்நாட்டோட தொழில்துறை தொகுப்புகள் அப்படின்ற அந்த பாடம் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இன்னைக்காட வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கும் முடியுது, நம்ம சிக்ஸ் டு டென்த்து புக்கையும் முடிக்கிறோங்க. ஓகேங்களா? ஸோ அதே ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு திருக்குறள் இருக்கக்கூடிய செங்கோன்மை எந்த அதிகாரத்தை பார்க்குறோம், செங்கோன்மை அப்படின்ற அதிகாரத்தை வந்து பார்த்துட்டு வரோம். லைனாவே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அடுத்து இதாங்க ரொம்ப முக்கியம். ஸோ பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கக்கூடிய டென்த்து பொருளியல் இருக்கக்கூடிய ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ண போறோம், டென்த்து பொருளியல ஃபுல் ரிவிஷன் வந்து நம்ம வந்து கொடுக்க போறோங்க. ஓகேங்களா? டென்த்து பொருளியல ஃபுல் ரிவிஷன் வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? அப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்க, டென்த்து பொருளியல் வந்து முழுவதுமே ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அப்போ இதை பார்த்து முடித்தோம் அப்படின்னா ஸோ சிக்ஸ் டு டென் ஃபுல்லாகவே வந்து கவர் ஆயிடுச்சுங்க. அதே பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் இருக்கக்கூடிய பண்புடைமை, பண்புடைமை அப்படின்ற அதிகாரத்தை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். அடுத்து பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறாம் வகுப்பு பொது அறிவு முழுவதும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம சிக்ஸ் டு டென்னு ஃபுல்லாக கவர் பண்ணதால இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒவ்வொரு வகுப்பும் நம்ம என்ன பண்ண போகிறோங்க, தனித்தனியாக வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ ஆறாம் வகுப்பு பொது அறிவு, பொது அறிவு முழுவதும், பொது அறிவு முழுவதும்னா வரலாறு, புவியியல், குடிமியல், அப்புறம் வந்து பொருளியல், இது மொத்தமாக சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோங்க, மூன்று பருவமும் வந்து சேர்த்து தான் என்ன பண்ண போகிறோம், ஒரே நாளில் வந்து நம்ம கவர் பண்ணுற அந்த பிளான்ல தாங்க இருக்கும். ஓகேங்களா? ஸோ முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஒரே நாளில் கவர் பண்ணிட முடியும்னு நினைக்கிறேன். பார்க்கலாங்க, முடிஞ்சா பார்க்கலாம், இல்லைன்னா நம்ம டேர்ம் டேர்மாக கூட வந்து தனித்தனியாக கூட வந்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? எப்படின்னு பார்க்கலாங்க, பாசிபிள் எப்படின்னு இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஒரு டெஸ்ட் பார்த்துட்டு முடியல அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், டேர்ம் டேர்மாக கூட அதுக்கப்புறம் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அன்றைக்கி முடிஞ்சிச்சு அப்படின்னா செவன்த்து வந்து ஒரே நாளில் முடிக்கலாம் அப்படின்ற பிளான் தான். அதுவும் முடியல அப்படின்னா டேர்ம் டேர்மாக அப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நம்ம மறுபடியும் சிக்ஸ் டு டென்னு ஒரு ரிவிஷன் கொடுத்துட்டு தான் நம்ம அப்புறம் ப்ளஸ் ஒன் வந்து நம்ம வந்து போக போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அதனால நீங்கள் டைம் கிடைக்கிறப்பனா six to ten G K G S பார்ட்டை ரிவிஷன் பண்ண தயாராகிடுங்க. அதே போல் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம், நட்பாராய்தல், அடுத்த அதிகாரமான நட்பாராய்தல் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருக்குறள் இருக்கக்கூடிய புறங்கூறாமை, என்ன அதிகாரங்க, புறங்கூறாமை அப்படின்ற அதிகாரத்தை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்போ கிட்டத்தட்ட இங்கே ஜிஎஸ் பார்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டென்னோட முடியுதுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து திருக்குறளும் கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு ஒரு அதிகாரம் அருளுடைமை மட்டும்தான் இருக்கும். ஸோ அருளுடைமை முடிஞ்சிச்சு அப்படின்னா திருக்குறளும் முழு முழுசாக வந்து முடியுதுங்க. ஓகேங்களா? ஸோ இருபது அதிகாரமும் முழுசாக முடிஞ்சிருக்கும். அப்போ கைஸ் இது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ இந்த ஷெட்யூல் பிரகாரம் நீங்கள் வந்து படிங்க. இந்த சிக்ஸ்த்து வந்து சிக்ஸ்த்து செவன்த்து ஒரே நாளில் முடிக்க முடியும் அப்படின்னா சொல்லுங்கள். இல்லைன்னா நீங்கள் கமெண்ட்ல கூட சொல்லுங்கள். இல்லை ஸோ ஒவ்வொரு டேர்மாக பார்க்கலாம் அப்படின்னாலும் நம்ம என்ன பண்ணலாம், ஒவ்வொரு டேர்மாக கூட நம்ம வந்து பார்த்துட்டு போகலாங்க.
ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டேர்மாக பார்த்துட்டு போய் ஓகே அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. ஒவ்வொரு டேர்மாக பார்த்து கூட நம்ம என்ன பண்ணலாம், ஒரு நாளைக்கு ஒரு டேர்ம் ரிவிஷன் போல் நம்ம என்ன பண்ணலாம், முடிச்சுன்னு கூட போகலாம். ஒரு டேர்ம் ஃபுல்லாக ரிவிஷன் ஒரு நாளைக்கு, அடுத்த நாள் ஒரு டேர்ம் ரிவிஷன் கூட நம்ம என்ன பண்ணலாம், முடிச்சுன்னு போகலாம். ஓகேங்களா? ஆனால் மூணு டேர்ம் சேர்த்து ஒரு ஒன் ஹவரில் கேள்வி கேட்கறது வந்து அப்படியே ஓரில் கேட்டு போகிற போல இருக்கும்னு நினைக்கிறேன். சரி பார்க்கலாங்க, எப்படின்னு அது பார்க்கலாம். அதுக்குள்ளே நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம டிஸ்கஸ் பண்ணி கூட லைவ் டெஸ்ட்டில் கூட டிஸ்கஸ் பண்ணி கூட நம்ம அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். அதுவும் ஒன் வீக் டைம் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் இப்போ டென்த்து பொருளியல் நம்ம என்ன பண்ண போகிறோம், முடிக்க போகிறோம். அது முடிச்சுட்டு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ அதனால நீங்கள் வந்து பார்த்துக்கங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக அந்த ஷெட்யூல்ஸ் பிரகாரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அந்த ஷெட்யூலை நல்லா படிச்சுட்டு அதே பிரகாரம் லைவ் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் ஃபுல்லாக உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க. நம்ம டெலிகிராம் குரூப் வச்சுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அந்த லிங்க்கை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.